மூணாவது ஃபேக்ட் என்னன்னா, ஒரே வயது உடைய ஆண் ப்ளூவேலை விட பெண் blue whale அதிக நீளம் உடையதாம். இதோட நுரையீரல் 5000 லிட்டர் தண்ணீர் கொள்ளும் அளவுக்கு பெரிசாம். இதயம் ஒரு நிமிஷத்துக்கு 6ல இருந்து 10 தடவை தான் துடிக்குமா. அதோட இதயம் 600 கிலோ எடை இருக்கும். அது மேல ஒரு நபர் ஏறி உட்கார்ற அளவுக்கு பெருசு. ப்ளூவேலோட ரத்த குழாயில ஒரு மனுஷன் நீந்தி செல்லும் அளவுக்கு பெரியது. இதோட நாக்கு மட்டுமே 3 டன் எடை இருக்குமா. தண்ணீரை உறிஞ்சி ஊதும்போது 30 அடி தூரம் வரை பீச்சி அடிக்குது. நாலாவது ஃபேக்ட் என்னன்னா, blue whale தான் இந்த உலகத்திலேயே மிக சக்தி வாய்ந்த சத்தத்தை உண்டாக்குற ஒரு விலங்கு. இதோட சத்தம் 180 டெசிபல் வரை கேட்கும். 1000 கிலோமீட்டர் தொலைக்கும் வரைக்குமே இதோட சத்தம் கேட்குது. அஞ்சாவது உண்மை என்னன்னா, blue whale கிரில்னு சொல்லப்படுற கடல்வாழ் உயிரினங்களை உணவா விரும்பி சாப்பிடும். நல்லா வளர்ந்த ப்ளூவேல்லாம் ஒரு நாளைக்கு 4 முதல் 8 டன் கிரில்களை உணவா சாப்பிடுது. இதுக்கு இரைகளை வேட்டையாட ஆச்சரியமான அமைப்புகள் இதோட உடம்புல இருக்கிறதா சொல்லப்படுது. கடல்ல உள்ள சின்ன சின்ன இரைகளை கூட இதோட வாயில இருக்கிற பலின்னு சொல்லப்படுற சல்லடையால சலிச்சு பிடிக்குமா. கடைசி ஃபேக்ட் என்னன்னா, இதோட கொழுப்புக்காகவும் எண்ணெய்க்காகவும் தான் மனிதர்களால வேட்டையாடப்படுது. இந்த அழகான நீலத்திமிங்கலம் ஏறத்தாழ இந்த இனமே அழியும் நிலையில இருக்கு.